இன்னைக்கு பார்க்குற கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரச்சனை முடிஞ்சதுன்ற மாதிரி ஒன்று போய் திரும்ப பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போகலாம். இவ்வளோ வருஷம் கழிச்சு அவங்க ஏன் திரும்ப இவர் லைஃப்குள்ள வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் கொஸ்டினாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்து பையனை தாண்டி is like now like ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃபிஃப்டி இப்போ அவருக்கு இருக்கும். பதினஞ்சு வருஷமா போயிட்டு இருக்க பிரச்சனைனே சொல்லலாம். இந்த கேஸ்ல என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, it was an love marriage again. Okay, அப்போவே அவங்க வந்துட்டு ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சுட்டு ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு பர்சன் அவங்க அந்த இடத்துல. இந்த விஷயத்துல அந்த பொண்ணு தான் அப்போவே லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆகுது, ஆகி ரெண்டு வருஷம் ரெண்டாவது வருஷத்துல வந்து ஒரு குழந்தை பிறக்குது. எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும் போது ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்ற மாதிரி அவங்க ஜாஸ்தி வந்துட்டு ஃபோன் யூசேஜ் அவங்களுக்கு அப்போவே இருந்துட்டு இருந்துச்சு. முப்பத்தெட்டு நாற்பது அந்த வயசு பீரியட்ல வந்துட்டு அவங்க divorce ஃபைல் பண்றாங்க. ஆல் ஆஃப் சடன் குரூயாலிட்டி பேஸ்ல ஒன்னா இருக்காங்க. அப்புறம் என்ன பேஸ்ல வந்துட்டு குரூயாலிட்டி பேஸ்ல அவங்க divorce போடலாம். இவருக்கு ஒண்ணுமே புரியல, எதுவுமே புரியல. இவர் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாரு, என்ன ஃபர்ஸ்ட் உட்காந்து யோசிக்கவே இல்லை, ஏதாவது பிரச்சனை இருந்தா யோசிக்கலாம், இதனால நோட்டீஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அவர் கேஷுவலா வாங்கி அந்த இடத்துல பார்க்க போயிட்டார். பார்க்க போகும்போது குரூயாலிட்டி பேஸா, எப்படி அந்த ரூம்ல அவங்க இருந்திருக்காங்களா, இந்த ரூம்ல இவங்க வந்து கூப்பிட்டு கேட்கறாங்கன்னா divorce நோட்டீஸ் அனுப்பியிருக்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஆமா எனக்கு divorce வேணும், அதான் நான் நோட்டீஸ் அனுப்பினேன். divorce ஃபைல் பண்ணது மட்டும் இல்லாமல் divorce அப்படியே போயிருக்கு. இவர் நான் divorce கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன், நீ உன்னோட ரீசனை சொல்லு எனக்கு அப்படின்னு சொல்லி divorce கொடுக்க மாட்டேன்னு இவர் வந்து சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்படியே ஒரு ஆறு மாசம் ப்ரொசீடிங்ஸ்க்கு அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு. இவங்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே டோட்டலா வச்சு பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. போனு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்திருக்கு, ஒரு இது ஏன் இருக்கக்கூடாது. அப்பயும் அவர் மனசாட்சி அவர் வந்து நீ சந்தேகப்படாத, நீ தப்பா யோசிக்கிற அப்படின்னு சொல்லிச்சுன்னு அவர் சொல்றாரு அந்த இடத்துல. அதையும் தாண்டி அப்ப எதுக்கு டிவோர்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. Which means tracking in the sense உத்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு அந்த இடத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கும்போது அங்கதான் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா,
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எந்த கேஸ் பத்தி பார்க்க போறோம்?
நம்ம லைக் கேசஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கும் போது வந்துட்டு சரி ஓகே கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல divorce ஆகுதா ரெண்டு வருஷத்துல divorce ஆகுதான்றதை தாண்டி நம்ம லாஸ்ட் டைம் பார்க்கும் போதெல்லாம் வந்துட்டு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் divorce ஆகி ப்ராப்பர்ட்டி இஷ்யூலாம் லாஸ்ட் டைம் பார்த்துருந்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதாவது பதினாறு வருஷம் வந்துட்டு தெரியாம வந்துட்டு லைஃப்பை வந்து மறைச்சு அழகாக சூப்பராக லீட் பண்ணிட்டு இருந்தாருன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது ஒய்ஃப் பசங்க ப்ராப்பர்ட்டிலையும் லைக் வந்து இது போட்டிருக்காங்க, ப்ராப்பர்ட்டியில் ஷேர் போட்டிருக்காங்க. Because நமக்கு லால இல்லெஜிட்டிமேட் சைல்டு கான்செப்ட் கிடையாது. ஸோ ஈவன் தோ அது கல்யாணம் ஆகாமல் வேற ஒருத்தவங்க கூட பிறந்தாலும் சைல்டு வந்து லெஜிட்டிமேட் கான்செப்ட் தான். ஏன்னா லிவனே இப்போ வந்துட்டு which is legal அப்படிங்கிற ஒரு விஷயம். லிவனில் கூட டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்துட்டு நம்ம கிளைம் பண்ணலான்ற ஒரு விஷயமும் அந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்குது நமக்கு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பார்க்குற கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அது ஓகே பிரச்சனை முடிஞ்சதுன்ற மாதிரி ஒன்று போய் திரும்ப பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போகலாம். என்னங்க ரொம்ப குழப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
ஆமாங்க. ரொம்ப க என்னங்க ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற
அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி நாங்களே உட்காந்து கேட்கும் போதுமே இவ்வளோ வருஷம் கழிச்சு அவங்க ஏன் திரும்ப இவர் லைஃப்குள்ளே வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் கொஷனாக இருந்துச்சு. அகெயின் லைக் மேல் தான் வந்து இதில் நம்ம கிளைண்ட்டு. ஏன்னா நான் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு பீரியடில் வந்து பார்க்கும்போது அவுட் ஆஃப் டென் கிளைண்ட்டு நம்ம கிட்ட வரவங்க எல்லாமே எட்டு பேர் மேலாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. அதாவது எட்டு மேல் வந்து அஃபெக்டடாக வராங்க இந்த இடத்துல. மிச்சம் ரெண்டு பேர் வந்துட்டு எஸ் ரியலி இப்போ நம்ம சொன்ன மாதிரி because of cost ஆகட்டும் மற்ற விஷயமாகட்டும் அஃபெக்ட் ஆகி உள்ளே வராங்க. ஒன்று. ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு மித்து இருக்குது எல்லாருக்குமே. இப்போ நம்ம இன்டர்வியூ பார்த்த அப்புறம் தான் மேலுக்கு தெரியுது, நீங்கள் மேலுக்கும் கேஸ் எடுத்து பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா அவங்க எல்லாருமே எப்படி நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, விமன் டு விமன் இப்படி தான் பண்ணுவாங்கன்றது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. But at the end of the day law gender neutrality, யார் தப்பு பண்ணாலும் கரெக்டாக இருக்கவங்களுக்கு நம்ம கேஸ் பண்ண தான் போகிறோம். ஸோ இதில் வந்து பையனை தாண்டி is like now like ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃபிஃப்டி இப்போ அவருக்கு இருக்கும். ஓகே, இது வந்துட்டு ஒரு பிரச்சனைகள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக போயிட்டு இருக்க பிரச்சனைனே சொல்லலாம்.
ஓகே.
இதில் பதினஞ்சு வருஷமாக.
பதினஞ்சு வருஷமா? ஆ.
ஓகே, ஏன்னா இந்த கேஸில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, it was an love marriage again. Okay, அப்போவே இப்போ என்ன ஐம்பது வயசுனா எடுத்து யோசிச்சு, இருபத்தேழு வயசில் அவர் கல்யாணம் ஆயிருக்கப்போ ஆகும்போது it was a love marriage. அப்போ அவர் வந்து ஒரு மீடியா ஃபீல்டில் இருக்க ஒரு பர்சன் அவர்.
ஓகே.
ஓகே, மீடியா ஃபீல்டில் இருக்க பர்சன். அவங்க வந்துட்டு முடிச்சுட்டு ஒரு ஒரு ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சுட்டு ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு பர்சன். அவங்க அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அகைன் லவ் மேரேஜ்ன்னும் போது ஒரு அரேஞ்ச் மேரேஜுன்றதை விட ஜாஸ்தி அண்டர்ஸ்டாண்டிங், ஜாஸ்தி ஜாஸ்தி நம்பிக்கை இருக்கும் அந்த இடத்துல. எல்லாமே ரொம்ப ஹெட். இதில் இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒன் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும் லவ்ல. Because நமக்கு இவங்களை பற்றி தெரியும், நம்மளை தாண்டி எங்கேயும் போக மாட்டாங்க, எல்லாமே ஓகே. இந்த விஷயத்தில் அந்த பொண்ணு தான் அப்போவே லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அவங்க அவங்க மீடியாவில் இப்போ சொன்னேனே பிஜி முடிச்சுட்டு பேங்க்ல ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு.
அவங்களும் மீடியாவா? ஆ, ஆமா. ஓகே, ஓகே.
இவர் தான் மீடியா அந்த இடத்துல. ஓகே, இப்போ நீங்கள் மீடியாவான்னு கேட்கும் போது ஏதோ ஒரு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியுது அந்த இடத்துல. ஓகே, இந்த இடத்துல அவங்க மீடியா கிடையாது, ஃப்ரம் லைக் பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணவங்க. Okay, life was so good அவங்களுக்குள்ள. ஓகே, போயிட்டு இருக்கும் போது கல்யாணம் ஆகுது. ஆகி ரெண்டு வருஷம் ரெண்டாவது வருஷத்துல வந்து ஒரு குழந்தை பிறக்குது. எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும் போது ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிற மாதிரி அவங்க ஜாஸ்தி வந்துட்டு ஃபோன் யூசேஜ் அவங்களுக்கு அப்போவே இருந்துட்டு இருந்திருக்கு. ஓகே, அதாவது இப்போ எப்போ இப்போ ஐம்பது வயசு இருபத்தேழு வயசுல கல்யாணம், நான் சொல்றது ஒரு முப்பது வயசு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு பீரியட்லன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பட்டன் ஃபோன் டைம் இருந்த ஒரு டைம்ல இருந்து அப்போ வந்து அப்போ அதாவது லேண்ட்லைன்லேருந்து பட்டன் ஃபோன் கன்வெர்ட் ஆன டைம்ல இருந்தே அப்போ அப்போ வந்து ஜாஸ்தி ஃபோன் யூசேஜ் வந்து அவங்களுக்குள்ள இருந்துட்டு தான் இருந்திருக்கு.
அப்பவே. ம். ம். புரியுது. ம்.
இருக்கும்போது சி ஆஸ் யூஷுவல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பேங்கிங் ஒர்க். சி இவரும் கொஷின் பண்ணல, கொஷின் பண்ணாதான் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்கான விஷயம் அங்கே இருக்கும். ஸோ இவருமே எங்கே கொஷின் பண்ணல, பண்ணாமல் பேங்கிங் ஒர்க் இல்லை, ஸோ அதனால கால் பண்ணுவாங்க. பேங்கிங் வந்து இயர் அண்ட் டார்கெட் இருக்கும், ஸோ அதெல்லாம் முடிக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்து மொதல் குழந்தை பிறந்துருச்சு. மொதல் குழந்தை பிறந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஏழு வருஷம் கேப்பில் ரெண்டாவது குழந்தை அந்த இடத்துல. ஓகே, ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போது ஆல் ஆஃப் சடன் அவங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு அவங்களுக்கு. பெரிய இவங்களுக்குள்ள ஏஜ் டிஃப்ரென்ஸ் கிடையாது ஆக்சுவலி. ஸோ ஒரு ரெண்டு மூணு வயசு தான் டிஃப்ரென்ஸ் இவங்களுக்குள்ள. போகும்போது அவங்க என்ன ஒரு முப்பத்தெட்டு நாற்பது அந்த வயசு பீரியட்ல வந்துட்டு அவங்க divorce ஃபைல் பண்ணுறாங்க ஆல் ஆஃப் சடன். ஓகே, திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் divorce ஃபைல் பண்ணுறாங்க அந்த இடத்துல.
திடீர்னு சம்மந்தமே இல்லாம.
ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக யாருக்குமே ஒன்றுமே புரியாது இல்லையா? ஸோ என்ன அப்படின்னும் போது இது முன்னாடி அவங்க அந்த divorce டைமில் வேறு அட்வொகேட் வச்சு பார்த்துருக்காங்க.
ஆமா.
ரீசெண்டாக தான் நம்மக்கிட்ட வந்தது. ஸோ வந்துட்டு மேபி அப்போ நான்லாம் படிச்சுட்டு இருந்த டைம். ஓகே, அதுதான். ஸோ அது அட்வொகேட் வச்சு அப்போ பார்த்துட்டு இருந்திருக்காங்க. என்னன்னா divorce விஷயம் ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருந்திருக்கு. அவங்க divorce போட்டிருக்காங்க. எடுத்தோடனே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா க்ரூயாலிட்டி பேஸில் divorce போட்டிருக்காங்க.
அட, ஒண்ணுமே பண்ணாம.
ஒன்றுமே பண்ணலையே, அவருக்கு டிவோர்ஸே தெரியாது. நோட்டீஸ் வரும்போது he was shock actually. என்னது நோட்டீஸ் வந்திருக்கு, ஃபைலிங்க்கு முன்னாடி நோட்டீஸ் வந்திருக்கு, க்ரூயாலிட்டி போட்டு வந்திருக்கு, divorce வேணுன்ற மாதிரி ஒரே வீட்டில் இருக்காங்க, ஒன்றா இருக்காங்க. அப்புறம் என்ன பேஸில் வந்துட்டு க்ரூயாலிட்டி பேஸில் அவங்க divorce போடுவாங்க போடுவாங்க அப்படிங்கிறது இவருக்குமே ரொம்ப ஷாக் அந்த இடத்துல. இவருக்கு ஒன்றுமே புரியல, எதுவுமே புரியல. இவர் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாரு, என்ன ஃபர்ஸ்ட்டு உட்காந்து அதை யோசிக்கவே இல்லை, ஏதாவது பிரச்சனை இருந்தால் யோசிக்கலாம், இதனால நோட்டீஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அவர் கேஷுவலாக வாங்கி அந்த இடத்துல பார்க்க போயிட்டார். பார்க்க போகும்போது க்ரூயாலிட்டி பேஸா, எப்படி அந்த ரூமில் அவங்க இருந்திருக்காங்களா, இந்த ரூமில் இவங்க வந்து கூப்பிட்டு கேட்குறாங்கன்னா divorce நோட்டீஸ் அனுப்பியிருக்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஆமாம் எனக்கு divorce வேணும், அதான் நான் நோட்டீஸ் அனுப்பினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ரெண்டு குழந்தைங்க ஆயாச்சு, நமக்குள்ள எதுவுமே பிரச்சனை கிடையாது, லவ் மேரேஜ்ன்ற ஒரு விஷயம், you know that நான் மீடியாவில் இருக்கேன் அப்படின்றது. அதாவது இவர் எப்படின்னா இது கிடையாது, பிக் ஸ்க்ரீன் கிடையாது, லைக் இந்த சீரியல் ரிலேட்டட் அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனில் இருக்க பர்சன். இதில் இவங்க விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் எதுவுமே கிடையாது. ஓகே, நல்ல வெல் டு டூ. ஓகே, அப்படி இருக்கும்போது எதை வச்சு வந்து divorce கொடுக்க இவங்க வந்து கேட்குறாங்க ஒன்று. ரெண்டாவது க்ரூயாலிட்டி அளவுக்கு நான் ஒன்றுமே பண்ணலையே, நம்பி நம்பி which means இவ்வளோ நாளாக லவ்ன்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல நம்பிக்கை வச்சு அந்த அது மூலியமாக தான் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு இந்த இடத்துல இருந்துட்டு இருந்திருக்கு. இருக்கும்போது அவங்க அதெல்லாம் எதுவுமே கேட்கல. நோட்டீஸ்க்கு இவர் என்னென்ன ரிப்ளை கொடுப்பாரு, இவங்க ரிப்ளை கொடுக்க சொல்ல ரிப்ளை கொடுக்கல, அவங்க ஆட்டோமேட்டிக்காக divorce ஃபைல் பண்ணிட்டாங்க க்ரூயாலிட்டி அப்படிங்கிற பேஸில். divorce ஃபைல் பண்ணது மட்டும் இல்லாமல் divorce அப்படியே போயிருக்கு. இவர் நான் divorce கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன், நீ உன்னோட ரீசனை சொல்ல எனக்கு அப்படின்னு சொல்லி divorce கொடுக்க மாட்டேன்னு இவர் வந்து சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்படியே ஒரு ஆறு மாதம் ப்ரொசீடிங்ஸ்க்கு அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு இவங்க ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே டோட்டலாக வச்சு பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. அவர் யோசிப்பாங்கல்ல, எங்கே தவறு நடந்திருக்கு, என்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்லாம் யோசிக்கிறப்போ அதே தான் அந்த விஷயம் தான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு.
அடிக்கடி ஃபோனு அது இதுன்னு சொல்லி ஆ அப்படி ஒரு ஆ.
ஃபோனு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்திருக்கு, ஒரு இது ஏன் இருக்கக்கூடாது. அப்பயும் அவர் மனசாட்சி அவர் வந்து நீ சந்தேகப்படாத, நீ தப்பா யோசிக்கிற அப்படின்னு சொல்லிச்சுன்னு அவர் சொல்றாரு அந்த இடத்துல. ஓகே, அதையும் தாண்டி அப்போ எதுக்கு டிவோர்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. Which means tracking in the sense உத்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு அந்த இடத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கும்போது அங்கே தான் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அஃபேரோட விஷயத்தினால தான் பேங்க்ல வேற ஒருத்தர் கூட இருக்கிறதுனால தான் அவங்க வந்துட்டு இங்கே இதை வந்து இப்படி இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. இவர் மேலே பேர்டன் போட்டு உடனே divorce வாங்கிடணுன்ற ஒரு கான்செப்ட். பட் இதில் இன்னொரு விஷயம் என்னாச்சு அப்படின்னா, இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஆறு மாதம் போது divorce கொடு divorce கொடு, இல்லை நீ மியூச்சுவலாக கொடு, இல்லைனா வந்துட்டு நீ அசிங்கப்பட்டுட்டு தான் இதுலேருந்து வெளியே போகணும், நான் அசிங்கப்படுத்திடுவேன் அந்த மாதிரிலாம் அந்த இடத்துல பேசியிருக்காங்க. நீ divorce கொடுக்கலாம், டிவி ஃபைல் பண்ணுவேன், டௌரி ஃபைல் பண்ணுவேன் அப்படின்னு இவர் கொஞ்சம் அந்த இடத்துல அவேராக இருந்ததுனால உங்கள்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு எதை வச்சு பண்ணுவேன் அப்படின்னு இவர் அந்த இடத்துல கேட்டிருக்காரு. ஏன்னா எங்கள் பசங்க நிறைய பயப்படுறது, பொண்ணுங்க டிவி போட்டுருவேன், டிவோ இது அடுத்தது வந்துட்டு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஏதாவது போட்டு டொமஸ்டிக் வயலன்ஸ் டிவி போட்டுருவேன், டௌரி போட்டுருவனால எல்லாம் பயந்துடுறாங்க இமீடியட்டாக. உன் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவேன், இது போட்டுருவேன் அப்படின்னு சி இப்போ வர கிளைண்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் நம்ம நம்ம இன்டர்வியூஸ் பார்த்து அப்கிரேட் ஆயிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வரும்போதெல்லாம் எப்படி வராங்கன்னா, மேடம் அந்த வீடியோவில் இந்த எவிடன்ஸ்லாம் சொன்னீங்களா, இந்தாங்க ஃபோல்டர் வச்சுக்கோங்க அப்படிங்கிற அளவுக்கு இப்போ எடுத்துட்டு வராங்க ஆக்சுவலி. ஓகே, நீங்கள் என்ன பண்ணீங்க அன்றைக்கி அன்றைக்கி ஒரு இன்டர்வியூல இந்த இந்த மினிட்ல இது சொன்னீங்க இல்லையா, நேம் எடுத்துட்டு நம்பரோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொன்னீங்க, நான் எடுத்துட்டு வந்துட்டேன், இந்தாங்க போதுமான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அவேர் ஆயிட்டாங்க. ஒன்று. இன்னொரு கிளைண்ட் எந்த அளவுக்கு அப்கிரேட் ஆயிட்டாரு அப்படின்னா, ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்காங்க, ரீசன்ட் டைமில் வந்த கிளைண்ட் அவர், நான் உன் மேலே டிவி போடுவேன், இதெல்லாம் டௌரி போடுவேன்னு, உங்கள்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்காரு. போனோடனே உங்கள்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குது இதெல்லாம் போடுறதுக்கு? நான் தான் உன் குடும்பத்துக்கு வந்து பணம் கொடுத்துருக்கேன் அந்த இடத்துல. ஓகே, இந்த கேஸ் நம்ம அடுத்ததுல பேசுவோம். நான் தான் வந்து உனக்கு பணம் கொடுத்துருக்கேன், அந்த அந்த டிரான்சாக்ஷன்ஸ் என்கிட்ட இருக்கு. சொல்ல போனால் ப்ரொவிஷன் இருந்தால் நான் நான் தான் உன் மேலே டிவி போடணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அதோட வாயமுட்டு அவங்க போயிட்டாங்க அந்த இடத்துல.
ம்.
ஸோ நம்ம அவேராக இருக்கோம்னு தெரிஞ்சாலே அந்த இடத்துல அவங்க வந்துட்டு எதுவுமே அந்த இடத்துல பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் அதை எடுத்துக்கிறது ஜஸ்ட் த்ரெட்டனிங் ஃபேக்டாக தான் இந்த இடத்துல வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இவர் அப்போவே கேட்டிருக்காரு, உங்கள்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குது, என்ன ஏது அப்படின்னு அந்த இடத்துல கேட்டிருக்காரு. கேட்கும் போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திரும்ப திரும்ப என்ன சொல்லியிருக்காங்க, divorce வேணும் divorce வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருந்துட்டு ஓகே, இது அப்படியே போயிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்கு அப்புறம் அந்த விஷயம் எல்லாம் தெரிய வந்திருக்கு. அஃபேர்ன்ற ஒரு விஷயம், இந்த விஷயம் எல்லாம் தெரிய வந்திருக்கு. தெரிய வந்ததுக்கப்புறம் இந்த ஆக்டிவிட்டிஸ் எப்போ டோட்டலாக எல்லாம் வேற மாதிரி ஆச்சு அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் குழந்தை இல்லை, செகண்ட் குழந்தை பிறக்கும் போதுலேருந்து தான் அதிகமாக இருக்கு.
ம்.
ஓகே,
ரொம்ப பெரிய ட்விஸ்ட்டா இருக்கே.
அதிகமாக இருக்குது. ஆகும்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஓப்பன் கோர்ட்லேயே அவர் அந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் இது பண்ணிட்டு இவ்வளோ நாள் அவங்க தான் divorce வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க, நான் divorce கொடுத்துட்றேன் ஜட்ஜு கிட்ட, ஆனால் எனக்கு ஒரு எனக்கு ஒரு விஷயம் இங்கே அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க டிஎன்ஏ டெஸ்ட் போனாங்கன்னா ரெண்டாவது குழந்தைக்கு ஓகே போனாங்க அப்படின்னா அந்த இடத்துல நான் divorce கொடுத்துட்றேன், டிஎன்ஏ டெஸ்ட்டு வரட்டும், ஓகே, அது என் குழந்தைன்னு தெரிஞ்சாலும் சரி, இல்லை வேற யார் குழந்தைன்னு தெரிஞ்சாலும் சரி, அவங்க கேட்குறது divorce தான் நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்க. ஸோ இது நியாயமான விஷயம் தானே இந்த இடத்துல. ஓகே, ஸோ அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, சில இடத்துல வந்து நம்ம ஹைகோர்ட்டில் போயிட்டு பெட்டிஷன் வாங்கிட்டு வந்து அட்டாச் பண்ணணும். சில இடத்துல கோர்ட்ஸே வந்துட்டு அவங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கான ஜுடிஷியரி பவர்ஸை யூஸ் பண்ணி அவங்க அங்கேயே கூட அவங்க வந்து ஆர்டர் பண்ணலாம், நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. என்னைக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்ததோ அதுலேருந்து ஒய்ஃப் இயரிங்கே வர்றதில்லை, இயரிங்கே வரல, வந்து ஃபைட்டே பண்ணல அதுலேருந்து.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த கேஸை எக்ஸ்பார்ட்டி ஆயிடுச்சு. Which means அவங்க இயரிங் வரல. அதுக்கப்புறத்துலேருந்து இவருக்கு ஃபேவராக கேஸ் ஆயிடுச்சு. ஃபேவரா மீன்ஸ் அவங்க எக்ஸ்பார்ட்டே வரல, அவங்க கேஸை கண்டெஸ்ட் பண்ணல, அதனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க டிஸ்மிஸ் ஆயிட்டு divorce கிராண்ட் ஆயிடுச்சு அந்த இடத்துல.
ம். அதனால divorce
சரி ஓகே, இது இப்படியே போச்சு, எல்லாமே போச்சு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் அப்படின்னா, இவரை டார்ச்சர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. முடிவு பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் தான் he came to know that divorce ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது divorce ஃபைல் பண்ணாங்க பாருங்க, அந்த பீரியட்லேயே அந்த அஃபேர்ல இருந்தவர் கூட அவங்க கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தெரியாம.
தெரியாம. ம்.
ஓகே, இந்த எவிடன்சஸ் எல்லாமே அவர் கையில் அப்புறம் கிடைச்சது தெரிஞ்சிருச்சு.
அந்த அஃபேர் பர்சன் ஆல்ரெடி கல்யாணம் ஆனவரா? இல்ல?
அவர் கல்யாணம் ஆனவர் தான். அந்த பர்சனுமே இந்த இடத்துல கல்யாணம் ஆனவர் தான். அவங்க ஒய்ஃப் அவர் விட்டுட்டு தான் வந்தார் அந்த இடத்துல. அதாவது குழந்தைங்க இருக்கு அவருக்குமே. விட்டுட்டு வந்து இந்த இடத்துல வந்துட்டு அவர் இவங்களை இது பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் கையில வந்து அந்த அந்த எவிடன்சஸும் ஒரு பக்கம் கிடைச்சதை வச்சு தான் அவர் ஸ்ட்ராங்காக டிஎன்ஏன்ற ஒரு விஷயத்தை அங்கே முன் வச்சிருக்காரு. அப்புறம் இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் அந்த இடத்துல சப்மிட் பண்ணிட்டு தான் வந்துட்டு அந்த விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக divorce வந்து அந்த எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டு இவருக்கு சாதகமாக அந்த ஒரு விஷயம் அமைஞ்சு போச்சு அந்த இடத்துல. இதை தாண்டி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷம் சும்மா இருந்திருக்காங்க. அதனால தான் நான் total period total period of பதினஞ்சு வருஷம் நீங்கள் சொன்னதுக்கான ரீசன் அதுதான். கொஞ்சம் பீரியட் வரைக்கும் அவங்க அந்த இடத்துல அமைதியாக இருந்திருக்காங்க. இருந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவங்களை வந்துட்டு ரிவெஞ்ச் மோட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க விலகி போனாலும் அந்த பர்சன் கூட தான் வாழ்றாங்க. இருந்தாலும் வெளி உலகத்துக்கு இது தெரியாதுன்னு அவங்க நினச்சிட்டாங்க. ஓகே, தெரியாதுன்னு நினச்சிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரோட பிஸ்னஸை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. Which means புது புது நம்பரை கொடுத்து இவருக்கு தேவையில்லாமல் அன்னோன் கால்ஸ் வர வைக்கிறது, இவரை ஃபோன் பண்ணி அசிங்கமாக பேச வைக்கிறது. அதை தாண்டி அங்கே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ஸில் அவங்களுக்கு ஏதோ இன்ஃப்ளூ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க போல. ஸோ போலீஸை விட்டு கால் பண்ணி ஒய்ஃபும் குழந்தைய வச்சுட்டு இங்கே தனியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நீ மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், இல்லைன்னா உன் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவேன்னு சொல்ல வைக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் ஆகிட்டு ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி ஆயிட்டார் அப்படின்னா, அதாவது நோன் நம்பர் சேவ் பண்ணியிருப்பார் பாருங்க, அது அந்த மட்டும் தான் கால்ஸ் வரணும், அன்னோன் நம்பர் கால்ஸே வர முடியாத அளவுக்கு பிளாக்கே பண்ணி வச்சுட்டார். அந்த அளவுக்கு டார்ச்சராக இருக்க போய் அந்த இடத்துல. அப்புறம் நம்மகிட்ட வரும்போது அதான் சொன்னார், என் ப்ரொஃபஷனே போச்சுங்க இதனால. இப்போ கண்டிப்பாக சி மீடியா அப்படின்னும் போது, அதுவும் பேக் ஸ்க்ரீனுன்னும் போது கண்டிப்பாக நிறைய இதுக்காக கால்ஸ் வரும், அந்த இடத்துல எல்லாமே வரும். ஸோ பிஸ்னஸும் அந்த இடத்துல போயிடுச்சு, இவரோட ஏர்னிங்ஸும் பெருசாக அந்த இடத்துல கிடையாது. ஏன்னா இப்போ நோன் பர்சன் சரிப்பா இந்த நம்பர்லேருந்து உனக்கு கால் பண்ணுவாங்கன்னு சொன்னால் தான் அவர் பேசியிருக்காரு அந்த இடத்துல. ஸோ அவங்க நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா அன்னோன் இது வந்து கால்ஸ் வராது அந்த இடத்துல. ஸோ இவ்வளோ விஷயங்களை தாண்டி இந்த இடத்துல அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, திரும்ப இந்த டார்ச்சர்ஸ் எல்லாம் தாண்டி மெயின்டெனன்ஸ் ஃபைல் பண்ணாங்க அந்த இடத்துல. ஓகே, மெயின்டெனன்ஸ் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வேணும், மெயின்டெனன்ஸ் வேணும், which means அவங்க அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா இவருக்கு எதுவும் தெரியாது, அந்த அஃபேர் விஷயமும் தெரியாது. அஃபேர்ன்றது அவர் கோர்ட்டில் ஸ்டேட் பண்ணதை தாண்டி இவன்ட்டு என்ன இருக்கு ப்ரூஃப் ப்ரூவ் பண்ண போகுது, ப்ரூவ் பண்ணுறதுக்குன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது அந்த ஃபோட்டோஸ் அந்த விஷயம் இருந்தது, இவர் கல்யாணம் ஆனதெல்லாம் இவர் எடுத்ததெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. மெயின்டெனன்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க. எப்போ ஃபைல் பண்ணுறாங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு ஃபைல் பண்ணுறாங்க. நான் ஸ்டில் தனியாக தான் இருக்கேன். Which means எப்படி கொண்டு வராங்கன்னா, நான் படிச்சதுனால என் குழந்தைங்களை வந்து நான் பார்த்துக்க முடியும்னு நினச்சேன். பட் குழந்தைங்களை பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு, என்னால் வேலைக்கு போக முடியல. என்னோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் அவர் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க மெயின்டெனன்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், விட மாட்டோமே, போய் செக் வைக்கிறோம் அங்கேயுமே.
டிஎன்ஏ.
அதே தான் திரும்ப போய் அந்த இடத்துல நம்ம செக் வைக்கிறோம்.
ஆ.
என்ன வைக்கிறோம் அப்படின்னும் போது, எஸ் மெயின்டெனன்ஸ் தானே, என் குழந்தைனா தாராளமாக நான் கொடுக்குறேன், இல்லை மொதல் குழந்தைக்கு நான் கொடுத்துறேன், எனக்கு பிரச்சனையே இல்லை. அவர் எல்லாத்தையும் அப்புறம் நம்ம பெட்டிஷனில் கொண்டு வந்துட்டு ரெண்டாவது குழந்தை இந்த மாதிரி விஷயம், ஸோ இதெல்லாம் எங்களுக்கு சஸ்பெக்ட் இருக்குது அப்படின்னும் போது எங்களுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண சொல்லுங்க தாராளமாக. நம்ம முன்னாடி ஒரு கேஸில் இந்த மாதிரி பார்த்துருப்போம்.
ம். ஆமாமா.
டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் மெயின்டெனன்ஸ் அப்படின்னும் போது நம்ம ரெண்டு கேஸ் பார்த்துருப்போம். ஒரு கேஸ்ல வந்து பண்ண ரெடியாக இல்லை, ஒரு கேஸில் பண்ணதுக்கு அப்புறம் பெரிய ட்விஸ்ட் அது அவர் குழந்தையே இல்லை அப்படிங்கிறது பார்த்துருப்போம்.
ஆமா. ஆ.
ஸோ இதுலேயும் நம்ம என்னன்னா எம்சி ஓகேங்க நான் கொடுக்குறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. சி இவர் என்னன்னா he was ready, என் குழந்தைன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே நான் கொடுத்துறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது அந்த இடத்துல அப்படின்னும் போது நான் என் குழந்தைன்னு ப்ரூவ் பண்ணப்பட்டால் நான் மெயின்டெனன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம அந்த இடத்துல சொல்லியிருந்தோம். பட் அவங்க எந்த தைரியத்துலலாம் மெயின்டெனன்ஸ் ஃபைல் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னைக்கு அந்த வார்த்தை கோர்ட்டில் சொன்னாங்களோ அதுலேருந்து இதுக்கும் வர்றதில்லை.
<laughs> எப்பலாம் அந்த டிஎன்ஏ சொல்றோமோ அப்பலாம் வரதில்ல.
எதுக்கு எதுக்கு மெயின்டெனன்ஸ் போட்டாங்க வரதில்லை. ஸோ எதுக்கு மெயின்டெனன்ஸ் போட்டாங்க எதுக்கு போட்டாங்கன்னு அந்த விஷயம் வரதில்லை. ஸோ கோர்ட்டுக்கு அவங்க வரல அந்த இயரிங்காக. ஸோ இதுவும் மேபி அதுவும் சீக்கிரம் வந்து இந்த இடத்துல க்ளோஷர் ஆயிரும் அந்த விஷயமும் அந்த இடத்துல.
ஸோ இது என்ன அது வி- தொடர்ந்து தொடர் சீ சீரியல் மாதிரி போய்க்கிட்டு இருக்கு. ஸோ எப்பதான் முடியுது?
ஆமாம், இல்லை சி அது இப்போ மெயின்டெனன்ஸ் வேணும்னு அவங்க தான் போடுறாங்க இல்லையா? அப்போ ஒரு விஷயத்தை கேட்கும்போது அவங்க அங்கே ப்ரூவ் பண்ணணும்ல. ஆமா நீ நீ சி இப்போ யாருமே ஒருத்தவங்க கரெக்டாக இருக்காங்க அப்படின்னும் போது தப்பு சொன்னா கோவம் வரும். நீ யாரா உன் குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு, நான் உனக்கு எடுத்து ப்ரூவ் பண்றேன், ப்ரூவ் பண்ணிட்டு நீ என் மேல எப்படி நீ அலிகேஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமா அந்த இடத்துல போய் கூட திட்டுங்க, பிரச்சனையே இல்லை.
ஆ, அந்த மாதிரி ஏதாவது சொல்லணும். ஆமா.
ஏன்னா ஒய்ஃப் வந்து எப்படி என்ன நான் வந்து உன்னோட பொண்டாட்டி என்ன எப்படி நீ சந்தேகப்படலான்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இங்க என்னன்னா அவர்கிட்ட எவிடன்ஸ்லாம் இருக்குன்னு தெரிஞ்சா இவங்க வந்திருக்கவே மாட்டாங்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களோட டார்கெட் என்ன அப்படின்னா, எனக்கு இவன் divorce கொடுக்கல, which means நானா எனக்கு கொடுக்கல, அது வந்து எக்ஸ்பர்ட்டே தானே நான் ஆச்சு அந்த இடத்துல, என்ன இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான்ல, ஸோ அவனை நான் டார்ச்சர் பண்ணுன்றது தான் அவங்களோட விஷயமா இருந்திருக்கு. பிஸ்னஸில் தொல்லை கொடுத்தாங்க, இதெல்லாம் கொடுத்தாங்க, அவர் அவர் அந்த பக்கம் காலி பண்ணிட்டோம். மென்டலியும் பீஸ்ஃபுல்லாக இருக்க விடக்கூடாதுல்ல, அதுக்காக அவங்க கையில் எடுத்த வெப்பன் தான் இந்த ஃபைலிங் ஆஃப் மெயின்டெனன்ஸ் இந்த இடத்துல.
அதுலயே பின்வாங்க.
ஓகே, அவ்வளோதான், அதுவுமே முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ண முடியும்? அதில் கேட்குற ஒரு விஷயம் க்ரைட்டீரியா சி கோர்ட் நியாயமாக ஆஸ் அக்கார்டிங் டு லா கேட்பாங்க, அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா அங்கே என்ன நடக்க போகுது? இந்த விஷயம் தான் நடக்கும். ஸோ அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு.
ஸோ வந்து அவங்க அவங்களுக்கே அப்போ அந்த டவுட் இருக்குல்ல, டவுட் இல்லை கன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, வந்தால் இவர் குழந்தை இல்லைன்னு இது தெரிஞ்சிரும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ நம்ம நிறைய சொல்லுவோம் ஆக்சுவலி. திரும்ப எனக்கு பேக் டு போகும்போது நான் அந்த கல்ச்சுரல் வேல்யூஸ்குள்ளே தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஒரு குழந்தைக்கு போயிட்டு அப்பா யாருன்னு அம்மா சொன்னால் தான் தெரியுன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் ஐ மீன் சயின்டிஃபிக்கலாக அட்வான்ஸ்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம ஈஸியாக டிஎன்ஏன்னு ஒரு கான்செப்ட் வச்சிடறோம். அப்போ இந்த இடத்துல அவங்களே தயங்குறாங்க அப்படின்னும் போது ஏதோ ஒன்று இருக்குதானேங்க.
இருக்கு கண்டிப்பா. ஆமா.
ஸோ அதான் விஷயம் இங்கே.
இப்படி இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
இப்படியும் இருக்காங்க. அது எனக்கே எங்கள் ப்ரொஃபஷனல் இருக்கு, எனக்கே ஷாக்காக இருக்குங்க. இது டே டு டேல வந்து எது அப்கிரேட் ஆகுதோ இல்லையோ, இன்னைக்கு நான் சொல்கிறேன் லைக் மற்ற விஷயம் தாண்டி, அதாவது கொலை கொள்ளை அதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் இந்த விமனுக்கு நடக்கிற ஹராஸ்மெண்ட் இந்த ஒன்றரை மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பாலியல் வன்கொடுமை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதில் எண்பது டு தொண்ணூறு கேஸ் போக்சோ மட்டுமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஓகே, ஸோ விமனுக்கு ஒரு கட்டத்தில் வந்து நம்ம என்ன ஆச்சு அப்படின்னா சொசைட்டியில் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அது சொந்த அப்பானால சித்தப்பானாலே அங்கே வந்துட்டு ரேப் நடக்குது அப்படிங்கிறத தாண்டி ஈக்குவல் டு that of இன்னைக்கு மேரிட்டல் இது டிஸ்பியூட்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அது வேற வேற வருஷன்லலாம் த்ரெட்டன் பண்ணுறது, இல்லைனா வந்துட்டு நான் சூசைட், இன்னும் இப்போ நிறைய பேர் கையில் எடுக்கிற வெப்பன் என்னவா இருக்குன்னா சூசைட் பண்ணிக்க போறேன் சூசைட் பண்ணிக்க போறேன்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல. சரி, அதெல்லாம் நம்ம ப்ரூவ் பண்ணி வெளில வர்றது எல்லாமே செகண்டரி ஒன்று. ரெண்டாவது இங்கே நான் என்ன ஆக்சுவலி ஒன்றே ஒன்று இங்கே நான் ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணணுமோ அது வந்து பாதிக்கப்படுறது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், ஒரு விஷயம் தப்பாக நடக்குது அப்படின்னும் போது இப்போ நம் எங் நம்மகிட்டயுமே கிளைண்ட் வராங்கன்னா எடுத்தோடனே ஓகே உங்க அட்வொகேட்டுங்க இவங்களோட வேலையை divorce வாங்கி தர்றதுலாம் கிடையாது. ஏன்னா எங்களுக்குமே மனசாட்சி இருக்கு இந்த இடத்துல. டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா எடுத்தோடனே யாரையும் நம்ம divorce பக்கம் ஃபஸ்ட்டு கொண்டு போகிறது கிடையாது. வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு சைக்கலாஜிக்கலாக உட்காந்து அவங்கள பேச வச்சு எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் நம்ம ட்ரை பண்ணி பண்ணுவோம். முடியலன்ற பட்சத்தில் தான் வந்துட்டு இல்லைங்க divorce வேணுன்றது ஒரு ஒரு கேட்டகரி. இப்போ ரெண்டாவது கேட்டகரி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா வேற லைஃப் மேலே அட்ராக்ட் ஆகிட்டு வரும்போதே அது ஏதோ ஒன்று சொன்னீங்களே இன்ஸ்டன்ட் divorce னு ஏதோ ஒன்று இருக்காமே, நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாளில் கிடையாது, தயவு செஞ்சு அதை வாங்கி கொடுத்துருங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஓகேங்க மியூச்சுவலாக சைன் பண்ண, which means அங்கே என்ன கிளியராக தெரியுது அப்படின்னா இவங்க ஒரு லைஃப்பை வெளியே செட் பண்ணிட்டாங்க, இவங்க ஒரு லைஃப்பை வெளில செட் பண்ணிட்டாங்க. ஸோ சீக்கிரம் இதுலேருந்து பிரியணுன்றது ஒரு கான்செப்ட். அதை தாண்டி இன்னைக்கு இன்னொன்று என்ன வருது அப்படின்னா அந்த அஃபேர் இருக்காங்க இல்லையா, ஸோ உள்ளே வரும்போது ரெண்டு பேரும் ஒரு லாயரை அப்பாயிண்ட் பண்ணிக்கிறாங்க மேக்ஸிமம் அந்த மாதிரி ஆகுது. இவங்க வந்து இந்த பொண்ணுக்கிட்ட இருந்து பிரியணும், ஓகே அவர் வரார் இல்லையா, அவங்க அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து பிரியணும். ஸோ அந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் ஒரே அட்வொகேட், ஒரே மாதிரி ப்ரொசீஜர்ஸ். நீயும் டிவி போடு, இங்கேயும் டிவி போடலாம், இங்கேயும் மெயின்டெனன்ஸ் போடலாம், இங்கேயும் போடலாம், divorce போடலாம், divorce போடலாம். ஃபஸ்ட்டு மியூச்சுவலுக்கு வர சொல்லி கேட்குறாங்க, முடியாதுன்ற பட்சத்தில் கண்டஸ்டட் divorce ஆகுது. அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இந்த பெண்கள் த்ரெட்டன் பண்ணால் டிவி எம்சி மேட்டர்லாம், ஆண்கள் த்ரெட்டன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக தூக்கி போடுற பால் கேரக்டர் அசாசினேஷன். இதுதான் இன்னைக்கு என்ன சொல்றது ரொம்ப கொடுமையாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் when it comes to matrimonial dispute.
நிறைய விஷயம் சொன்னீங்க. கேட்கும்போதே என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அ thank you so much.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.